அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 1ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 1 என்ன அப்படின்னா தேசிய மருத்துவர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. சமூகம் மற்றும் தனி மனிதனுக்கான மருத்துவர்கள் ஆற்றக்கூடிய அந்த சேவைகளை பாராட்டும் விதமாக தேசிய மருத்துவர்கள் தினம் ஜூலை 1ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால், பிடன் சந்திர ராய், PC Rai அவர்களுடைய பிறந்த தினத்தை அனுசரிக்கும் வகையில் தேசிய மருத்துவர்கள் தினம் ஜூலை 1ஆம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. PC Rai அவர்கள் 1882ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் நாள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ படிப்பை முடித்த பிறகு பீகார் மற்றும் மேற்கு வங்காள மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்காக மருத்துவ சேவையை ஆற்றினாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1948ஆம் ஆண்டிலிருந்து 1962ஆம் ஆண்டு வரை தான் இறக்கும் வரை மேற்கு வங்காள மாநிலத்தினுடைய இரண்டாவது முதலமைச்சராக இவர் பதவி வகித்தார். அப்போதும் கூட தினமும் 1 மணி நேரம் இலவசமாக ஏழைகளுக்கு மருத்துவ சேவைகளை செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவருடைய நினைவை போற்றும் வகையில்தான் தேசிய மருத்துவர்கள் தினம் ஜூலை 1ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 1 என்ன அப்படின்னா சர்வதேச வேடிக்கை பேச்சு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. இந்த வேடிக்கை பேச்சு தினம் அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா, தாம் எல்லாம் அனைத்து மக்களுமே தன்னுடைய நண்பர்களுடன் சகஜமாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சகஜமாக எப்படி நம்ம பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிண்டலும் கேலியாக பேசுவோம். அதாவது இப்போ உன்னை என்ன அந்த கொசு ஏன்டா கடித்த கொசுவை ஏன்டா விட்டுட்ட அப்படின்னு கேட்டோன்னா, என் ரத்தம் அதுக்குள்ளே இருக்குடா, அதனால் நான் விட்டுட்டேன்டா அப்படின்னு நம்ம வந்து சரியாக கடிஜோக்கெல்லாம் சொல்லி காமெடியாக பேசுகிறோம் இல்லைங்களா? அதுபோல் சகஜமாக நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த செயல்பாடுகளை அங்கீகரிக்கும் வகையில் இந்த சர்வதேச வேடிக்கை பேச்சு தினம் ஜூலை 1ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 1 என்ன அப்படின்னா வேல்ஸ் இளவரசி டயானா அவர்களுடைய பிறந்த தினம். 1961ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் நாள் டயானா அவர்களுடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. 1981ஆம் ஆண்டு சார்லஸ் வேல்ஸ் இளவரசர் சார்லஸ் டயானா அவர்களுடைய திருமணம் நடைபெற்றதுங்க. இந்த திருமணத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 650 மில்லியன் மக்கள் தொலைக்காட்சியிலும் 60 லட்சம் மக்கள் நேரடியாகவும் கண்டுகளித்தனருங்க. அப்போ இந்த டயானா அவர்களுடைய அந்த திருமண உடை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 25 அடி நீளம் மற்றும் 9000 பவுண்ட் எடையுள்ள உடையை டயானா அவர்கள் அணிந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் சாலை விபத்தில் மரணமடைந்ததால் உலகம் முழுவதுமே டயானா அவர்களின் மீது, அதாவது சாலை விபத்தில் மரணம் சொல்ல முடியாது, அது கொல்லப்பட்டார் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இதற்காகவே ஒரு அனுதாப அலை வந்து உலகம் முழுவதும் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.